ஓம் நமச்சிவாயம். பசு தமிழ் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் புண்ணிய கிரகம் எங்கு உள்ளது, அதிர்ஷ்ட கிரகம் எங்கு உள்ளது, அதை நாம் எப்படி கண்டுபிடிப்பது? காலச்சக்கரத்திற்கு ஐந்தாம் இடமான சிம்ம ராசியை அதிர்ஷ்ட ராசி என்பார்கள். அதிலிருந்து ஒரு கிரகம் திசாபுத்தி நடக்கும் பொழுது உங்களுக்கு நிச்சய வெற்றி கிடைக்கும். அதுபோல் புண்ணிய ஸ்தானம் என்பது காலச்சக்கரத்திற்கு ஒன்பதாம் இடமான தனுசு ராசி. அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு நிச்சயம் யோகத்தை செய்யும். இது பாவ கிரகங்களாக இருந்தாலும் சரி, சுப கிரகங்களாக இருந்தாலும் சரி, அதனுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் நல்லதை செய்யும். நன்றி, வணக்கம்.